நியாயமா பாபா சாஹேப் அம்பேத்கருடைய தத்துவத்தை உள்ளார்ந்து நம்முடைய சமத்துவ தலைவருடைய வழியில நின்று நான் பயணிப்பேன்னு சொல்லி, மேலும் போன்ற விஷயத்துக்கு தேசிய தலைமை கிட்ட இருந்து அந்த உறுப்பினர் படிவத்தை கொண்டு வரும்போது மக்கள் கிட்ட நம்முடைய உறுப்பினர் சந்தாவை போய் கொண்டு போய் சேர்க்கணும். உறுப்பினரை வந்து மக்களை உறுப்பினர் ஆக்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு உருவாக்கி கொடுத்திருக்காரு நம்முடைய சமத்துவ தலைவரான ஆம்ஸ்ட்ராங் அண்ணன். இன்னைக்கு ஒட்டுமொத்த மீடியாவும் நம்முடைய தலைவரை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர், எக்ஸ்தலம் எதை எடுத்தாலும் இன்றைக்கு சமத்துவ தலைவரை பற்றி தான். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் கட்சியை வளர்க்காவிட்டால் இதை விட ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. ஏனென்றால் உயிரை கொடுத்து தியாகம் செய்து இந்த கட்சியை வளர்த்து வளர்ப்பதற்காக தன்னுடைய உயிரையே தியாகம் செய்திருக்கிறார். அப்பேற்பட்ட தலைவரின் தியாகத்தை ஏற்று நாம் இனி வரும் காலங்களில் பகுஜன் சமாஜ் கட்சியை முன்னெடுப்போம் என்று வாய்ப்பு கூறி மாநில தலைமைக்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜேபி.
Thank you. அன்பன் அவர்கள் வந்து ஒரு நல்ல விஷயத்தை இனிஷியேட் எடுத்து பண்ணாங்க. இது ஒரு நினைவேந்தலா மட்டும் இருக்கக்கூடாது, கட்சியினுடைய வளர்ச்சிக்கு.